Hello everyone, இங்கிலீஷில் எழுதணும், வாசிக்கணும், பேசணும்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? உங்களுக்கான டே டூ வீடியோ தான் இது. வாங்க படிக்கலாம்.
லாஸ்ட் வீடியோவில் நாம் ஏயிலிருந்து எஃப் வரைக்கும் கற்றுக்கிட்டோம். இந்த வீடியோவில் நம்ம ஜிலேருந்து சிக்ஸ் லெட்டர்ஸ் கற்றுக்க போகிறோம். First capital letters G, ஒரு கர்வ் போட்டு இப்படி போட்டோன்னா ஜி, ரெண்டு ஸ்லாண்டிங் லைன் போட்டு ஒரு ஸ்லீப் லைன் போட்டோன்னா ஹெச், ஸ்டாண்டிங் லைன் போட்டு மேலேயும் கீழேயும் ரெண்டு ஸ்லீப்பிங் லைன் சின்னதாக போட்டோன்னா ஐ, ஒரு ஸ்டாண்டிங் லைன் வந்து இப்படி கர்வ் போட்டு மேலே ஒரு ஸ்லீப்பிங் லைன் போட்டோன்னா ஜே, ஒரு ஸ்டாண்டிங் லைன் இங்கே ஆரம்பித்து இப்படி ஒரு ஸ்டா ஸ்லாண்டிங் லைன் போட்டோன்னா கே, ஒரு ஸ்டாண்டிங் லைனும் ஸ்லீப்பிங் லைனும் போட்டோன்னா இது L. G H I J K L. இந்த சிக்ஸ் லெட்டர்ஸ் தான் இந்த வீடியோவில் கற்றுக்க போகிறோம். இதில் கர்சிவ்க்கு வந்து நம்ம இப்படி எழுதணும், ஹெச்சுக்கு இப்படி எழுதணும், ஐ, இந்த ஐ மாதிரி கொஞ்சம் நீட்டி இப்படி போட்டோன்னா ஜே, கே, இது எல். ஸோ அடுத்த ஸ்மால் லெட்டருக்கு சின்னதாக கர்வ் போட்டு கீழே வந்து இப்படி வரணும், G H I J K. இது வந்து இங்கேருந்து இருக்கக்கூடாது, இங்கே கேனா ஃபுல்லாக இதுக்கு நேராக ஃபுல்லாக இருக்கணும், ஸ்மால் லெட்டர்னால் இங்கே சின்னதாக இருக்கணும், அது நல்லா பார்த்துக்கணும். எல், இதே Cursive அப்படின்னா கீழேருந்து ஆரம்பித்து கர்வ் போட்டு கீழே வரணும். ஜி, ஹெச்சுக்கு கீழேருந்து தான் போய் வரணும். ஹெச் ஐ, கர்சிவை பொறுத்தவரை எல்லாமே கீழே ஆரம்பிக்கும். K L. இப்போ ஜியோட சவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக். ஸோ இக்குங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அது இக்குன்னு சொல்கிறதுக்காக நான் ஜி போடுறேன். ஹெச்சோட சவுண்டு பார்த்தீங்கன்னா இஹ், ஐயோட சவுண்டு பார்த்தீங்கன்னா இ, ஜேவுக்கு ஹெச், கேவுக்கு இக், எல்லுக்கு இல். G egg H இஹ் I E J H K இக் எல் இல். லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஏன் நான் எல்லா ரைட்டிங்கும் cursive, capital, small letter, cursive எல்லாமே சொல்லித்தர அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா விதமான ஹேண்ட் ரைட்டிங்கும் வாசிக்க தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். நம்ம எந்த அளவுக்கு வாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளோட நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். அதனால தான் நான் இப்படி சொல்லி கொடுத்துருக்குறேன். ஸோ நம்ம இந்த லெட்டர்ஸ் கற்றுக்கிறதோட இல்லாமல் திரும்ப திரும்ப இந்த சவுண்ட்ஸை சொல்லி பாருங்கள். ஸோ இந்த லெட்டரை நம்ம பார்த்த உடனே நமக்கு இந்த சவுண்ட் ஞாபகம் வரணும். ஸோ அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. நான் லாஸ்ட் வீடியோ நான் பார்க்கும்பொழுதே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, I, we, you, they, he, she, it இந்த ப்ரொனவுன்ஸ் எல்லாமே எந்த சமயத்தில் எப்படி பயன்படுத்துவோம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு pronoun அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஸோ நவுன் அதுக்கு முன்னாடி இருக்குது, இருந்தாலும் நம்ம pronoun என்ன என்னன்னு மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறையா இந்த ப்ரொனவுன்ஸ் வச்சு தான் பார்க்க போகிறோம். நவுன் அப்படின்னா நேம். ஸோ அதை நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த நேம்க்கு பதிலாக நம்ம பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த pronoun. ப்ரொனவுனில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஐ. ஸோ இப்போ ஐ அப்படின்னா என்னை பற்றி நான் என்ன சொல்லணும் அப்படின்னு விரும்பினாலும் நான் வந்து முதல்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ. என்னை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா நான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை ஐ. அடுத்தது யூ. யூ அப்படிங்கிறது எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க, எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க. நீ எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, அது ஒருத்தராக இருந்தால் நீ, நிறையா பேர் இருக்கிறாங்களோ இல்லை மரியாதையாக சொல்லணும்னு நினச்சாங்க நம்ம சொல்கிறதுக்கும் நீங்கள் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுத்துவோம். ஆனால் நீனா ஒருத்தர், நீங்கள்னா ஒருத்தருக்கு மேலே. ஸோ இப்போ யூ அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கறதுக்கோ இல்லை அவங்கள பற்றி சொல்கிறதுக்கோ இல்லை அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கோ நம்ம யூ அப்படிங்கிறத பயன்படுத்துகிறோம். ஐ அப்படிங்கிறது என்னை பற்றி மட்டும் பேசுகிறதுக்கு, யூங்கிறது எனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறது. அது ஒருத்தராக இருந்தாலும் சரி நிறைய பேராக இருந்தாலும் சரி யூ தான். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம வி அப்படின்னு சொல்கிறோம். இந்த வி அப்படின்னா நாங்கள். இந்த விங்கிற கூட்டத்தில் இது டெஃபினட்டாக ப்ளூரல். ஏன் ப்ளூரல் அப்படின்னு பார்த்தா ஒருத்தருக்கு மேலே இருப்பாங்க. இந்த விங்கிற குரூப்பில் ஒருத்தருக்கு மேலே இருப்பாங்க, அதனால் இது ப்ளூரல். இந்த ஒருத்தர் அப்படிங்கிறது என்னையும் சேர்த்து அந்த குரூப்பில் விங்கிற குரூப்பில் நான் இருப்பேன், என்னை சேர்த்து என் கூட இருக்கிறவங்கள பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வி அப்படிங்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம்.
என்னை பற்றி மட்டும் சொல்லணும்னா ஐ. எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க அது ஒருத்தராக இருந்தாலும் இல்லை நிறைய பேர் இருந்தாலும் அவங்கள பற்றி சொல்லணும்னா யூ. நான் இருக்கிற குரூப்பை பற்றி சொல்கிறதுக்கு வி. என் கூட இருக்கிறவங்க என்னையும் சேர்த்து அப்படின்னு சொல்லும் பொழுது வி. அடுத்தது நம்ம பார்க்கறது தே. என்னை இல்லாமல் தூரத்தில் இருக்கிற யாரோ பற்றி சொல்கிறதுக்கு அவர்கள். இப்போ விக்கும் தேவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியில் நானும் இருப்பேன், அவங்க என் கூட இருப்பாங்க. தே அவர்கள் அப்படிங்கிறவங்க என்னை விட கொஞ்சம் தூரத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்கள தான் இல்லை நான் சம்மந்தம் இல்லாதவங்க ஒரு குரூப்பை பற்றி சொல்கிறதுக்கு தே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இந்த தே அப்படிங்கிறதுல ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது விலங்குகளாக இருக்கலாம், இல்லை ஆண்கள் பெண்கள் கலந்த குரூப்பாக இருக்கலாம். ஸோ நிறைய பேர் இருப்பாங்க, அவங்க ஒருத்தருக்கு மேலே இருப்பாங்க. அவங்க யாராக இருந்தாலும் அவங்கள பற்றி சொல்கிறதுக்கு தே அப்படிங்கிற வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம். அடுத்தது நம்ம பயன்படுத்தக்கூடியது he. He அப்படின்னா அவன். ஆணை குறிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஹீ. ஏதோ ஒருத்தர், ஒரு ஆணை பற்றி மட்டும் சொல்கிறதுக்கு ஹீ. அடுத்தது ஷீ அப்படிங்கிறது ஒரு பெண், அவள். யாரோ ஒரு பெண், ஒருமையில் ஒரு பெண்ணை மட்டும் பற்றி சொல்கிறதுக்கு ஷீ. அடுத்தது இட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருளோ இல்லை ஒரு அனிமலோ அதை ஒன்றை பற்றி மட்டும் பேசுகிறதுக்கு இட். ஹீனா ஆணை பற்றி, அதுவும் ஒரு யாரோ ஒருத்தரை பற்றி மட்டும் பேசுகிறதுக்கு ஹீ. ஒரு பெண், அதுவும் ஒருத்தரை பற்றி மட்டும் பேசுகிறதுக்கு she. It ஏதோ ஒரு பொருளாக இருக்கலாம், அனிமலாக இருக்கலாம், ட்ரீயாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பிளேஸாக இருக்கலாம். அந்த மாதிரி அக்ரிணையை பற்றி சிங்குலரில் பேசுகிறதுக்கு அது அப்படிங்கிறது பயன்படுது. ஸோ ஐனா என்னை பற்றி மட்டும் பேசுகிறதுக்கு, யூ அப்படின்னா எனக்கு முன்னாடி இருக்கிறவங்க, அது ஒருத்தராக இருந்தாலும் நிறைய பேராக இருந்தாலும் யூ. என் என்னையும் சேர்த்து என் கூட இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறதுக்கு வி. தே அப்படிங்கிறது நான் இல்லாமல் ஏதோ ஒரு குரூப்பு என்னை விட தூரமாக இருக்குது, இல்லை எங்கேயோ கேள்விப்பட்டது, இல்லை என் நான் இல்லாத ஒரு குரூப்பை பற்றி சொல்கிறது தே. ஹீ அப்படின்னா ஒரு ஆணை பற்றி சொல்கிறது, ஷீ அப்படின்னா ஒரு பெண்ணை பற்றி சொல்கிறது, இட் அப்படிங்கிறது ஒரு இடத்தையோ பொருளையோ விலங்குகளையோ பற்றி அக்ரணையை ஒருமையில் சொல்கிறதுக்கு இட் அப்படிங்கிற வார்த்தை பயன்படுது. கூட நாம் இப்போ நேற்று பார்த்த மாதிரி ஒரு சில சென்டென்சஸ், டெய்லி யூசேஜ் சென்டென்சஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போது நேற்று பார்க்கும்பொழுது நம்ம ரெண்டே ரெண்டு வார்த்தையை வச்சு சென்டென்ஸ் சொன்னோம். இன்றைக்கி நம்ம மூணு வார்த்தையை வச்சு சொல்லலாம். ஸோ அதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய வேர்ப் என்னன்னு பார்த்தீங்கன்னா eat. So I eat. I ஈட்னா என்ன? நான் சாப்பிடுகிறேன். ஸோ இதுதான் நேற்று நம்ம I come, நான் வருகிறேன் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இது கூட இன்னொரு வார்த்தை சேர்க்க போகிறோம். ஸோ இப்படி தான் சென்டென்சஸில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை பொறுத்து வார்த்தைகள், வேர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ I eat mango அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது you eat mango. இங்கே மேங்கோக்கு பதிலாக வேறு என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ சிம்பிளாக நம்ம பிகினிங்கில் பேசுகிறதுக்கு, பேச ஆரம்பிக்கிறதுக்கு எந்த மாதிரியான சென்டென்சஸ் தேவையோ அதை தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதை நீங்கள் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை பில்ட் பண்ணிக்கலாம். So I eat mango, you eat mango, we eat mango. நான் மேங் மா மாம்பழம் சாப்பிடுகிறேன். அவ்வளோதான் சிம்பிளாக. அவர்கள் மாம்பழம் சாப்பிடுகிறார்கள். அடுத்தது they eat mango. அடுத்தது அவன் சாப்பிடுகிறான். He eats. இங்கே தான் ஒரு எஸ் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். He eats mango. அடுத்தது she eats mango. ஆ போடலையா? அதெல்லாம் இப்போ வேண்டாம், அதெல்லாம் கிராமட்டிக்கலாக. அடுத்தது இதை நம்ம பேச ஆரம்பித்த பிற்பாடு எங்கே அ வரும், ஆன் வரும், அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இப்படி சிம்பிளாக சொல்கிறதுக்கு மட்டும் இப்போ நம்ம கற்றுக்கலாம். It eats. இப்போ ஒரு ஆடு அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த இது கோட் அப்படின்னா ஈட்ஸ் கிராஸ். ஸோ இப்படி தான் சென்டென்சஸ் வரும். I eat mango, நான் சாப்பிடுகிறேன், மேங்கோ சாப்பிடுகிறேன். You eat mango, நீ மேங்கோ சாப்பிடுகிறாய். நீங்கள் மேங்கோ சாப்பிடுகிறீர்கள். இப்போ நான் ஏன் மேங்கோனே சொல்கிறேன்னா, நீங்கள் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தமிழில் தேடணும்னு அவசியம் இல்லை. மேங்கோ அப்படின்னா மாம்பழம் தெரிஞ்சிடுச்சு, இல்லை மாங்காய் மாம்பழம் ரெண்டுத்துக்கும் மேங்கோ தான். ஸோ இதை நீங்கள் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா அடுத்த தடவை அதையே வந்து நம்ம தமிழில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதை நம்ம இங்கிலீஷ்லேயே சொல்லிக்கலாம். அதுக்காக தான் நான் அப்படி சொல்லிகிட்டு இருக்கேன். We eat mango, நாங்கள் மேங்கோ சாப்பிடுகிறோம். They eat mango, அவர்கள் மேங்கோ சாப்பிடுகிறார்கள். He eats mango. அவன் மேங்கோ சாப்பிடுகிறான். She eats mango. அவள் மாம்பழம் சாப்பிடுகிறாள். It eats grass. Grass அப்படின்னா புல். அது புல் தின்கிறது, மேய்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதாங்க eats.
Thank you and meet you in another video.